நான் இவ்வளவு வேலை செஞ்சேன் ஆரம்பத்திலிருந்து இன்னொன்று ஒரு நாலு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட் போட்டு நாலு லட்ச ரூபா இல்லைன்னா கூக்கல்லு பிள்ளையாச்சு என்ன பண்ணேன் நாலு லட்சம் ஆளா ஒரு சேர்த்து விட்டுது நானு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சேர்ந்து நானு மண்ணர் கொலை பண்ணுறது கூட இருந்தது நான் அதுக்கப்புறம் பாய்ச்சி சேர்த்து கண்ணை கொடுத்தது எல்லாத்துக்கும் இருந்தது நான் ஒரே ஒரு நாலு லட்சம் தானே ப்ளீஸ் சாரி நாலு லட்சம் எல்லாம் முடியாது நண்டு கிடத்தனமா பேசக்கூடாது அவங்களுக்கு பிடிக்காது